கொட்டாவை பகுதியில் உள்ள வீடொன்றில் தீ பரவியதில் பத்தொன்பது வயது இளம் பெண் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கொட்டாவை ருக்மல்கம வீதி விஹார மாவத்தையை சேர்ந்த புடமினி துரஞ்சா என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவரது உடல் முற்றிலுமாக எரிந்துவிட்டதாகவும் வீட்டின் உடைமைகள் மற்றும் கூரைக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இறந்த பெண்ணின் தாயாரும் இரண்டு சகோதரர்களும் வெசாக் கொண்டாட்டங்களை காண சென்றிருந்த போது குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை தீயணைப்பு துறையின் அதிகாரிகளும் அப்பகுதி மக்களும் இணைந்து தீயை அணைக்க நடவடிக்கை எடுத்த போதும் இளம் பெண்ணை காப்பாற்ற முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என்பதுடன் மரணம் சந்தேகத்திற்கிடமாக உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் நுகேகொடை குற்றப்பிரிவு அதிகாரிகள் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.